தீபாவளிக்கு அறுக்கிறதுக்கு கோழி வாங்கி விட்டாச்சு. நிஷா திறந்து விட்டுட்டா. ஓடாதில்ல இங்கனக்குள்ளே அரிசி அள்ளி போடு, அரிசி அள்ளி போடு. இந்த ரெண்டு கோழியும் தீபாவளிக்கு மசாலா தான். ஒரு கோழி வந்து பிரியாணி, ஒரு கோழி வந்து கிரேவி. என்னடி பண்ணுற இப்போ?
இதை பிடிச்சி ரெக்கையை மட்டும் புடிடா, காலில் ரப்பரை போடுவோம்டா.
ஏன் நான் ஏன் முடிக்கிறேன்? எதுக்குன்னு கேட்குறேன். ரப்பர் போடு, நீயே போடு போடு.
எப்படி ரெண்டு கையில இதை மட்டும் புடி.
அந்த கோழிக்கு எப்படி போட்ட?
அந்த கோழி போட்டுனே, இது கொத்த வருது. இது ரெக்கை, அதை மட்டும் பிடிச்சிக்கோ.
ரப்பரை போட்டு.
ரப்பரை போட்டு அடையாளத்துக்கு விட வேண்டியதான்.
ஓ, வேறு கோழி போக்கிட்டு போயிரும்னா.
வேற பக்கெட்டு போகிறதில்ல, அடையாளம் தெரியும்ல நம்மளுக்கு நம்ம கோழி இது.
ஆ, அடுப்பை சுற்றிட்டு தான் திறந்து விடணும். இங்கே ரெண்டு கோழி இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது,
இந்த மாதிரி அடுப்பை சுற்றிட்டு காடை சுற்றி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டே எங்கே கூண்டு இருக்கோ அங்கே விட்டுணும்.
இங்கே ஒரு கோழி இருக்குது. அது இன்னும் திறக்கவே இல்லை. அது வளர்க்குற கோழி.
அதுவும் இப்போ திறக்க தான்.
இப்போ திறக்க போறியா? திரும்ப வந்து அடையாதடி. அரிசி அள்ளி போடு, அரிசி அள்ளி போடு. பா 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 பா. அந்த ஒரு கோழி மட்டும் தானே நிஷா வளர்க்க போகிற?
ஆமாம்,
இது ரெண்டும் பிரியாணி தானே?
பிரியாணி இல்லை, குழம்பு வச்சு 65 அவனுக்கு.
ஏன் மச்சினன் வர்றான், மச்சினனுக்கு அடித்து போட வேண்டியது.
ஆமாம், என் தம்பி வரான், என் தம்பியை பார்ப்போம். இந்த பா
மச்சினனுக்கு நாட்டுக்கோழி கேட்குதா? திங்குது. சரி விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஆ, துற துற துற, இப்போ துற.
கோழியை வந்து ஏன் இது பண்ணுறேன்னா, இங்கே வந்து புறா வச்சுருந்தோம். கீழே வச்சுருந்தா பாம்பு கிம்பு புறா போய் பிடிச்சிரும் அப்படின்றக்காக தான் இவ்வளோ ஒசரமாக வச்சுருந்தோம். இப்போ அதே கூண்டுக்கிட்டே இந்த கூண்டை கொண்டே அங்கே வச்சிடலாம்.
ஆ, இந்த கல்லை மட்டும் எடுத்துகிட்டு இந்த இடத்துல கூண்டு இருக்கட்டும். ஒரு கல்லை மட்டும் எடுத்தீங்கன்னா போதும், அடைஞ்சிக்கும்.
அங்கே வச்சாதான் கண் பார்வையில் இருக்கும். நைட்லாம் வந்து
ஏன் நைட்டில் என்ன கோழிக்கு என்ன வாட்ச்மேன் வேலையாக பார்க்க போகிற? பார்த்து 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 பார்த்து. எறும்பு மூச்சு இருக்குடி
எங்கே எறும்பு வச்சிருக்கு? எங்கே எறும்பு வச்சிருக்கு?
கோழி கூண்டுக்குள்ளே அந்த தட்டில்.
தட்டில் தான் ஏறி இருக்கு, மற்றபடி ஒன்றும்.
இந்த கோழி தாங்க வளர்க்க போகிறது நிஷா. ஆ, சுற்று சுற்று சுற்று, டங்கு நக்கரு நக்கு நக்கரு சுற்று. மழை வேற 2 நாளாக சரியான மழை.
வாங்க அந்த கோழி அப்படியே கொண்டு.